இருபது.
இது என்னக்கா ஒன்றே ஒன்றுதே வச்சிருக்கிய? ஒரு ஒரு ஸ்டேட்
இது இப்போ நாங்கள் கரெக்டாக போடணும். இது எல்லா சரி எல்லாத்தையும் குறைச்சே போடுறோம்.
எல்லாமே நான் பத்து ரூபாய்க்கு தான்க்கா வாங்கினேன்.
சரி, இதெல்லாம் தெரியும்ப்பா. நீங்கள் எவ்வளோ கஞ்சம்
பத்து ரூபா, இருபது ரூபா.
ரூபாப்பா?
ம்
பத்து, இருபது, முப்பது, நாற்பது.
முப்பது.
ஐயோ, ரெண்டும் சேர்த்தே முப்பது ரூபாய்க்கு தான் போட்டு.
இல்லை இல்லை, அது சரியா. இது பத்து ரூபாவா? ஐம்பது, ஐம்பது, அறுபது, எழுபது. இது இருபது ரூபா. எழுபது, இது பத்து.
இது இருபத்தஞ்சு ரூபான்னு சொன்னோம்.
ஏ அதான் கரெக்டு, இருபது ரூபான்னு போடுவோம் பாவம். எழுபது, இது எண்பது, பத்து ரூபா, தொண்ணூறு. அப்புறம் என்ன, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இன்னும் தொண்ணூறுரூவா. தொண்ணூறுரூவா தாங்க.
சரி, இந்த இந்த இது தாங்க, பத்து ரூபாய்க்கு
எவ்வளோக்கு?
இந்த இது வாங்குறீங்களாக்கா?
தாங்க. வேணாம் வேணாம், நான் இந்த இது வாங்கிக்கிறேன். நூறுரூவாயா போட்டுக்கோங்க. இதை ஏற்கனவே வாங்கியிருக்கேன், இத்தனை காடு தான் தந்திருக்கீங்க.
ம் இந்தாங்க பத்து ரூபாய்க்கு. காசு தாங்க, காசு.
இந்தாங்க, எண்ணிக்கோங்க நூறுரூபா இருக்கான்னு.
நூறுரூவா இருக்கு இருக்கு, நூறுரூவா இருக்கு.
ம் சரி, கையில் தாங்கக்கா, நான் கையிலே கொண்டு போய்க்கிறேன்.
இந்த இந்த கூடைக்குள்ள வச்சு கொடுமா.
இனிமேல் நான் உங்கள் கடைக்கு வருவேன்க்கா.
வாங்கம்மா, எங்கள் கடைக்கு வாங்க. எல்லாமே கம்மியாக தான் இருக்குது ரேட்லாம்.
ம் சரி தாங்க, கையிலே தாங்க, கையிலேயே தாங்க.
எக்ஸ்ட்ரா இது ஒன்று போடுறேம்மா.
ம் ஓசி
ம்
தக்காளி.
தான் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்க. எந்த கடையிலையாச்சும் போய் வாங்கி பாருங்க.
ஓசின்னு சொல்லாதியே அப்படி.
ஆ போங்க.
இவ்வளோதான் நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு சமைச்சிட்டு ஹோட்டலை வந்து பத்து மணி போல் ஓப்பன் பண்ணலாம். இன்னைக்கு ஃபஸ்ட் நாள்னால நம்ம பத்து ரூபாய்க்கு தான் இது பண்ண போகிறோம்.
மிளகா பொடி அரை கிலோ இருபது ரூபா. அரிசி ஒரு அரை ஒரு கிலோ முப்பது ரூபா.
இப்போ அடுத்து நம்ம அரிசி தான் வாங்கணும். அதுக்கப்புறம் அரிசியை ஊற போடணும், இட்லி சுடணும், தோசை சுடணும், இந்த மாதிரி நிறையா வேலை இருக்குது. நம்ம இந்த காய்கறியில் வச்சுட்டு இப்போ நம்மக்கிட்ட பாருங்கள் இவ்வளோதான் காசு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம வாங்கணும். இதில் போயிட்டு மிளகா பொடி வாங்கிட்டு வரலாம். நம்ம மிளகா பொடியும் அரிசியும் வாங்கிட்டு வரலாம். காசையும் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பக்கத்து கடையில் தான் அரிசியும் மிளகா பொடியும். வாங்க, இங்கே பாருங்க,
வாங்கக்கா, என்ன வேணும்?
என்ன வெக்கப்படுறாங்க?
அரிசி ஒரு கிலோ தாங்க.
அரிசி ஒரு கிலோ இருபது ரூபாப்பா.
ஆ சரி. அதுக்கப்புறம் மிளகா பொடி ஒரு ஒரு கிலோ தாங்க.
ஆ, எதில் எடுத்துறது தெரியல. என்ன எதில் கிட்ட?
இதுவும் ஒரு கிலோவா? ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக.
அப்பனா இரநூத்தஞ்சு ரூபா தாங்கம்மா. சரி, இரநூத்தம்பது ரூபா.
அக்கா
என்னப்பா நீயே இப்படி பண்றனா நாங்க எப்படிமா? நீங்களெல்லாம் ஹோட்டல் தானமா வச்சிருக்கியே, அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கியே?
இந்தாங்க அரிசிக்கு இருபத்தஞ்சு ரூபா.
நீங்க என்ன ஏமாத்துவீங்க? ம், சரி, மிளகா பொடி எத்தனை ரூபா, எத்தனை ரூபாய்க்கு?
மிளகா பொடி ஒரு அரை கிலோ போடுங்கக்கா. ஒரு கிலோன்னு கேட்டேன் அரை கிலோ போடுங்க போதும், ரொம்ப வறுமையில் இருக்கேன்.
பார்த்தா இப்படி இருக்கும். இல்லை.
இந்தாங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
ம்.
அவ்வளோதான், நம்ம கடைக்கு வந்து வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம்.
கூட எடுக்கல.
ஃபஸ்ட்டு நம்ம சோறு ஆக்கிக்கலாம், அதுக்கப்புறம் மற்றதை வந்து பார்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் ஆகிருக்கு, அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. எங்கே இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒலை வைக்கணும், அதுக்கு நம்ம தண்ணி வந்து அள்ளிக்கலாம்.
பாருங்க, குட்டி பால் டப்பா.
இது ஓட்டையாக இருக்குது, ஐயோ இதை யூஸ் பண்ண முடியாது. சரி, நம்ம தண்ணி வந்து இதில் ஊற்றுறோம். நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த பாருங்கள், அழகான ஜொக்கு இருக்குது. ஜொக்குல தண்ணி ஒலை வந்து கொதிக்கட்டும். நம்ம இப்போ வந்து அரிசி வந்து ஊற போட்டுடலாம். இது வந்து நம்ம அரிசி ஊற போட்டுடலாம். ஒரு கப் அரிசி வந்து எடுத்துக்கிடலாம். நம்மளுக்கு அரிசி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கும் நம்ம போய் அரிசி வந்து வாங்கணும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெரைட்டியாக எதுவும்லாம் பண்ணல, சும்மா ஒயிட். இன்றைக்கி வந்து மீல்ஸ் மட்டும்தான், ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பண்ணுறோம். நாளைக்கு தான் நம்ம வந்து நான்வெஜ் பண்ணலாம். ஒரு கப் வந்து அரிசி எடுத்திருக்கேன், அதை வந்து நம்ம ஊற போட்டுடலாம். ஆ இவ்வளோ தண்ணி போதும். இதை வந்து நம்ம ஊற போட்டுடலாம். இப்போ ஒலை வந்து கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை வந்து போட்டுருவோம். போட்டுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சுக்கோங்க. நம்ம காய்கறி கட் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பப்பாளி பொரியல் பண்ணலாம். இப்படி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
ம் இன்றைக்கி வந்து ஒரு கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிடுவோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெரட்டி ஊற வச்சுக்கிடலாம். இந்த குப்பையெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுக்கிடணும். இதை வந்து நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம லைட்டாக அலசிக்கிறோம். அதனால் இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
நான் வலிக்கிறேன்.
ஊற்றிட்டு
என் மம்மி நான் இன்னும் அழிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா அலசியாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் மிளகா பொடி போட்டுட்டு பரட்டிக்கிறோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ வந்து கீரையை வந்து உருவிட்டு அதுக்கப்புறம் கீரை அவியல் வந்து பண்ணிடலாம். நம்ம ஹோட்டல் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சில பேருக்கு வந்து வெஜ்ஜுனாலே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வெஜ்ஜு இன்னைக்கு. கீரை வந்து உருவிக்கலாம். கீரையை வந்து நம்ம உருவ வேணாம், கட் பண்ணிடுவோம். ம் உருவ கஷ்டமாக இருக்கும். டக் டக்குன்னு போட்டு அவ்வளோதான். கீரையை வந்து கட் பண்ணியாச்சு. வாங்கிட்டு வந்த எல்லா கீரையுமே அவிச்சு எடுத்துக்கலாம். இது வேறு எந்த ஹோட்டலுமே இல்லை. அதனால் எல்லாருமே நம்ம ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வருவாங்க, சமைக்காதவங்க. ஐயோ கீரை காற்றுல பறக்குதே. எடுத்துக்கிறோம். வாங்க கீரை பொரியல் நம்ம பண்ணலாம். அடுப்பில் வச்சாச்சு.
வலிக்கிறியா?
எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு
நீங்காம இருக்கணும்.
மிளகாய் பொடி கொஞ்சம், அப்புறம் நம்ம அலசி வச்சுருந்த கீரை அள்ளி போட்டுக்கிடலாம்.
ஏதாச்சும் பேசணுமா?
அவ்வளோதான், கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. கீரையை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம்.
ம் தேவையில்லை, செஞ்சது ஃபுல்லாக தேவை.
இது இனிமேல் அதை எடுக்கலாம்.
மறுபடியும் எவ்வளோ வலிக்கணும்?
பேன் வச்சாச்சு. நம்ம கடையில் வந்து அவ்வளோவா எண்ணெய் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட எண்ணெய் இல்லை. பொரிச்சு எடுத்துக்கிடுவோம்.
கீழே கொட்டல.
இப்போ வந்து பெரட்டி போட்டுடலாம். வெந்துருச்சு ஒரு சைடு. ம் வேகட்டும், லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ வந்து சோறு என்னாச்சுன்னு பார்க்கலாம். சோறு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வடிச்சிடலாம். அடுத்து தொலை சாமி இந்த தட்டை இப்படி வச்சுட்டு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நான்ஸ்டிக் நல்லா சுடாது. இப்போ வந்து வடிச்சுக்கலாம். அவ்வளோதான், சோறு வந்து வடிச்சாச்சு.